ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடு வெட்டுற நிகழ்வு. இதோ இந்த கருப்பாடு தான் நாங்கள் மாகாளியம்மனுக்காக வாங்கிய ஆடு. அந்த ஆட்டை வெட்டி பங்காளிங்க எல்லாரும் சேர்ந்து பங்கு போட்டோம். ஒவ்வொருத்தருக்கும் மூணு மூணு கிலோ வந்துச்சு. இப்போ இதை வந்து அம்மா சமைக்க போறாங்க. பாதியை வந்து இன்னைக்கும் பாதியை நாளைக்கும். பொங்கலையும் பங்கு போட்டு ஒரு சம்படை கொண்டு வந்துட்டோம். அம்மா வந்து வெங்காயம் தக்காளி இதையெல்லாம் போட்டு ஒரே கறி குழம்பா வைக்க போறாங்க. ஒன்றரை கிலோ கறியை வந்து கெட்டி குழம்பா வச்சுட்டு மீதியை வந்து நாளைக்கு பிரியாணி செஞ்சுக்கலாம்னு அம்மா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டாங்க. அம்மா இன்னைக்கு வந்து டயர்டா இருக்குன்னு குக்கர்ல வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு விறகடுப்புல செய்யல. உப்பு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊத்தி எட்டு விசில் விட்டாங்க. கறி பூ போல வெந்துருச்சு பாருங்க. கறி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும், நடுவாண்டில் இருக்கிற முட்டை என்னோடது. இப்போ அம்மா வந்து அரைச்சி வச்ச வெங்காயம் மிளகாய வந்து ஊத்தி அம்மா கறிப்பு தாளி கொடுத்துட்டாங்க. Tata bye by.